ஏங்க எங்கங்க கூட்டு போறீங்க சொல்லுங்களேன். எனக்கு தெரிஞ்சுக்காம மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு.
கொஞ்ச நேரம் அமைதியா வா சின்ன பொண்ணு.
ஏங்க ப்ளீஸுங்க, ஏதாவது க்ளூவாவது கொடுங்க.
இப்படி கேட்டா என்ன சொல்ல? இப்ப வண்டி ஓட்டட்டா இல்ல உனக்கு க்ளூ கண்டுபிடிச்சு சொல்லட்டா?
ஆ ஒன்றும் வேண்டாம், வண்டியே ஓட்டுங்க. அப்புறம் எதையாவது யோசிச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி பைக்கில் கூட்டு போய் என்னைய தள்ளி விட்டீங்க பாருங்க, அதே மாதிரி மறுபடியும் கீழே போட்டு எடுத்துட போறீங்க. அப்பமாச்சு என்னமோ அஹ், தாங்கிக்கிட்டேன். இப்பெல்லாம் வயசாயிட்டு இருக்கு. கீழே விழுந்து எந்திரிச்சோம்னா என் குறுக்கு சோழி முடிஞ்சிரும்.
சரிம்மா தாயே, நான் கீழெல்லாம் உன்னைய போற்ற மாட்டேன், பயப்படாம வா.
எங்க ஹரி, இன்னைக்கு ஆபீஸ் லீவா?
லீவ்லாம் இல்லை சின்ன பொண்ணு, பெர்மிஷன் கேட்டு தான் வந்திருக்கேன். லஞ்ச் முடிச்சிட்டு மறுபடியும் ஆபீஸ்க்கு போகணும்.
என்னதாங்க விசேஷம் இன்னைக்கு? எனக்கு பிறந்த நாளும் கிடையாது, நம்மளுக்கு கல்யாண நாளும் கிடையாது. மாறி என்ன சர்ப்ரைஸு சொல்லுங்கங்க.
ஏ அப்பா, ஆனா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறியா? பேசாட்டி உன்னைய வீட்ல இருந்து கூட்டு வரும்போதே வாயில சலட்டை போட்டு ஒட்டியிருக்கணும். தப்பு பண்ணிட்டேன்.
ஹரி, நம்ம பைக்ல இந்த மாதிரி பக்கத்துல பக்கத்துல உட்காந்து ரொமான்டிக்கா போய் ரொம்ப நாள் ஆச்சுல.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்ட? முந்தா நேத்து தானே சந்தைக்கு கூட்டு போனேன்.
ஆ நல்லா இருக்கே கதை. சந்தைக்கு போறதெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துட்டு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நான் ஒன்று சொன்னா இவர் ஒன்று சொல்றாரு. உங்களெல்லாம் என்னதான் செய்யவோ.
சரி சரி, இந்த பக்கத்துல வந்தாச்சு. இப்ப பாச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வாயை மூடு.
இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும், நீ போதுமே.
உள்ள வா சின்ன பொண்ணு.
எங்க ஹரி, அப்ப நம்ம ஸ்கூட்டி வாங்க போறோமா?
கண்டுபிடிச்சிட்டியா?
எனக்கு அங்க ஸ்கூட்டி? ஐயோ,
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு தான் ஸ்கூட்டி.
போன மாசம்தான் ஒரு வண்டி இருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சேன். அதுக்குள்ள எனக்கு ஸ்கூட்டி கிடைக்க போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா, எனக்கும் தோணுச்சு. நீயும் எத்தனை நாள் தான் நடந்தே போயிட்டு இருப்ப. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உனக்கு ஒரு வண்டி வேணும்ல.
ஆமா ஆமா வேணும்.
அப்புறம் அம்மாக்கு வேற அடிக்கடி உடம்பு முடியாம போகுது. ஒரு மாத்திரை மருந்து வாங்குறதா இருந்தாலும் என்னைய தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு ஆபீஸ் டென்ஷனே ஆயிரம் இருக்கு. அதான் உனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தந்துட்டோம்னா எனக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்.
என்னது, அப்ப எனக்காண்டி ஸ்கூட்டி வாங்க வரல, உங்க அம்மைக்காண்டி தான் வாங்கி தரீங்க?
ஏ லூசு சின்ன பொண்ணு, ஸ்கூட்டியை வாங்கி நீ தானே கெத்தா ஓட்ட போற.
ஆமா ஆமா, நான் தான் ஓட்ட போறேன். இருந்தாலும் சும்மாவே உங்க அம்மா என்னைய நூறு வாட்டி கடைக்கு அனுப்பும், இதுல ஸ்கூட்டி இருந்தா சொல்லவா வேணும்?
நீயும் ஏதோ பிசினஸ் பிசினஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க. ஸ்கூட்டி இருந்தா உனக்கும் வசதியா இருக்குமேன்னு பார்த்தேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷாப்பிங் போறதுக்கு, சந்தைக்கு காய்கறி வாங்குறதுக்கு எல்லாம் கால் கடுக்க நடந்து போறீங்க. நீ தான் நல்லா ஸ்கூட்டி ஓட்டுவியே, இது உனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல, உனக்கு வேண்டானா அப்படியே வா கிளம்பு வீட்டுக்கு போவோம்.
இந்த மனுஷன் சொல்றதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு. ஸ்கூட்டியை வாங்கினா நான் கீதாக்கா, அம்புஜக்கா, லட்சு எல்லாரும் சேர்ந்து நல்லா ஜாலியா ஊர் சுத்தலாம். நினைச்ச நேரம் நினைச்ச இடத்துக்கு போயிட்டு வரலாம். இந்த ஒத்த வண்டியில இந்த உலகத்தையே சுத்தி வரலாம். நம்ம வேற ஓவரா வாயை விட்டோமே. சரி, எப்படியாவது இந்த ஹரியை சமாளிச்சு ஸ்கூட்டியை வாங்கிட்டு போவோம். ஏங்க ஹரி, நீங்க சொன்ன விஷயத்தெல்லாம் என்னோட ஏழாவது அறிவை வச்சு நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன்.
அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, அப்ப கிளம்புவோமா?
ஐயோ நீங்க வேற, இவ்வளோ தூரம் கூட்டு வந்துட்டு கிளம்புறத பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்க. நான் என்னமோ பச்சை புள்ள தெரியாம பேசிப்புட்டேன். இந்த ஸ்கூட்டி இருந்தா அத்தைக்கு ஏதாவது ஒண்ணு உடம்பு சரியில்லை, வயசான ஆளு, இந்த மழைக்கு வேற காய்ச்சல் ஜுரம் சளின்னு ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கையில ஒவ்வொன்றுக்கா ஆட்டோ பிடிச்சி போக முடியுமா? ஆட்டோக்கு கொடுக்க ரூபாய ஸ்கூட்டியை வாங்கி பெட்ரோல் போட்டு போயிடலாம். அதனால ஸ்கூட்டியே வாங்கிருவோம்.
பேசுறதெல்லாம் பேசிட்டு என்னம்மா சமாளிக்க சின்ன பொண்ணு. வாங்க சார், என்ன மாதிரி ஸ்கூட்டி பாக்குறீங்க? எல்லாம் பாக்குறோம், எது பிடிச்சிருக்கோ அது வாங்குறோம். ஆக்டிவா இருக்கா? ஆ இருக்கு சார், ஆக்டிவா இருக்கு. மேடத்துக்கு தானே பாக்குறீங்க? பெப்ட் நல்லா இருக்குமே. சின்ன பொண்ணு, உனக்கு எந்த மாதிரி ஸ்கூட்டி பிடிச்சிருக்குன்னு பாரு.
ஏங்க எந்த மாடல் நல்லா இருக்குன்னு கேளுங்க, அதுல நான் பிடிச்ச கலரா சூஸ் பண்ணிக்கிறேன்.
ஆமா அது சரிதான். எனக்கு தெரிஞ்சு ஆக்டிவா நல்லா இருக்கும். என் ஃப்ரெண்டும் அதை தான் சொன்னான். நல்ல வெயிட்டும் தாங்கும், ரொம்ப நாளைக்கு லைஃபும் வரும். அதே பார்ப்போமா?
சூப்பர் சூப்பர், அதே பாருங்க.
ஆக்டிவாலேயே பார்க்குறோம். ஆ பாருங்க சார்.
ஒரு நாலஞ்சு பேர் ஒரே நேரத்துல போற மாதிரி ஸ்கூட்டி இருக்கா?
நோ மேடம், ரெண்டு பேருக்கு மேல பைக்ல போக கூடாது. சின்ன பொண்ணு, நாலஞ்சு பேர்லாம் ஒரே வண்டியில போக கூடாது, போகவும் முடியாது, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
இந்த மனுஷன் ஒருத்தர் இன்னும் ஸ்கூட்டி வாங்கவே இல்லை, அதுக்குள்ளேயே ஆக்சிடென்ட் அது இதுன்னு. வாயை கழுவுங்க ஹரி, பாசிட்டிவா பேசவே மாட்டீங்களா?
முதல்ல நீ தனியே ஓட்டி பழகு சின்ன பொண்ணு, அப்புறம் டபுள்ஸு ட்ரிபிள்ஸ்லாம் வச்சுக்கலாம்.
ஆ ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
உள்ள வாங்க சார், நிறைய மாடல் இருக்கு.
ம் ஏம்மா போதும் போதும்மா. நல்லா அள்ளி வள்ளு வதக்குன்னு எடுத்து சாப்பிடுக்காரு. போதும்மா, நீ பிசாட்டி இவ்வளோ ஐட்டத்தையும் வச்சுட்ட, எப்படி சாப்பிடுறது? எப்படி சாப்பிடணுமா? அள்ளி தரட்டா?
<laughs> அத்தை சாப்பாடு சூப்பர். ஏய் குதிரைவாலு, அவங்க வச்சதையெல்லாம் சாப்பிடு. இவ்வளோ ஐட்டத்தையும் தனியா இருந்து செஞ்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
ஆ ஆ ஆமா. ஏம்மா இவ்வளவும் நீ தனியாவாம இருந்து செஞ்ச? ஆமா மக்களே, மறு வீட்டு விருந்துனா சும்மாவா? சிக்கனு மட்டனு எறா சொரா காடை கௌதாரி எல்லாத்தையும் வச்சாதானே நல்லா இருக்கும்.
ஏன் தே இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு? ஒன்று ரெண்டு ஐட்டம் வச்சாலே போதும்.
இதுல என்ன மருமவனே கஷ்டம்? நீங்க திருப்தியா சாப்பிட்டாலே எனக்கு சந்தோஷம்தான். நீங்க என்ன அவளுக்கு மேல வச்சுக்கிட்டு இருக்கீங்க? நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடுங்க மருமவனே.
சாப்பிட்றேன் தே. எங்களுக்காக இவ்வளோ மெனக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட்டு தான் போவேன். அதுலயும் இந்த மட்டன் சுக்கா அல்டிமேட்டு தே.
ஆனா நீ சரியான ஆள்தாம்மா. உனக்கு இத்தனை ஐட்டம் செய்ய தெரியுங்கிறதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். கல்யாணத்துக்கு முன்ன இப்படிலாம் கவனிச்சிருக்கியா? மருமகன் வந்ததும் புது புது ரெசிபியா செஞ்சிட்டு இருக்க. இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. எனக்கே பாதி இது தெரியாது காரு. பூ மாதிரி தான் போன்ல ஏதோ இந்த யூடியூப்பாமே அதில் போட்டு காமிச்சு அதை பார்த்துலாம் செஞ்சேன்.
பாடுறா, தெரிஞ்ச ரெசிபியை விட தெரியாத ரெசிபிலாம் செம்மையா கலக்கிருக்கீங்க தே.
உங்க அப்பாட்ட சொல்லவா வேணும்? மவளும் மருமகனும் விருந்துக்கு வராவன்னு சொன்னதுதான். உடனே கடைக்கு போயிட்டு மீன் எடுக்கிறது என்ன, எறா எடுக்கிறது என்ன, நம்ம ஆரம்பங்க கிட்ட நைட்டே மட்டனுக்கு எலா ஆட்டா வெட்டி வைக்க சொல்லி காலங்காத்தால நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. <laughs> அப்பாவே எங்கம்மா? வயலுக்கு போயிருக்காவ, வருவாவ.
மாமா கூடயே சேர்ந்து சாப்பிட்டுருக்கலாம்.
மாமா சாயங்காலம் தான் வருவாவ மருமவனே, லேட்டாகும். நீங்களாம் சாப்பிடுங்க. நான் இங்கனக்குள்ளேயே நின்றுட்டு இருந்தா சாப்பிட்டுக்கிட மாட்டேங்க. நான் அடிப்படையில் போய் வேலை செய்கிறேன். ஏதாவது வேணா ஒரு சத்தம் கொடு. என்ன மக்களே? <laughs> இலையிலேயே நிறைய இருக்குமா. நாங்க முதல்ல இதை சாப்பிட்டு முடிக்கிறோம். உனே யார்ட்டி சொன்னா? நான் மருமவனுக்கெல்லாம் சொல்றேன். மருமவனை வச்சுக்கிட்டே இருக்காதீங்க, அடுத்த ரவுண்டு வாங்கணும். சீக்கிரம் சாப்பிடுங்க.
<laughs> சரிங்க தே. ஏய் குதிரைவாலு, ஊட்டி விடவா?
எனக்கும் கை இருக்கு சக்தி, சாப்பிட்டுக்குவேன்.
ஓ மேடம் அப்படி வரீங்களோ? சரி சரி, உனக்கு தான் கை இருக்கே, எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடு.
ஆ அதெல்லாம் முடியாது, அம்மா இருக்காங்க.
அவங்க தான் கிச்சன் போயிட்டாங்களே, ஒரு வாய் தாடி.
ஃபர்ஸ்ட் நீங்க ஊட்டி விடுங்க.
அடக்கள்ளி, அப்ப உனக்கும் ஆசை இருக்கு. வாயை திறந்து கேட்டாதான் என்னடி, எல்லாமே நாங்க தான் கேட்கணுமா?
<laughs>
எங்க ஆக்காட்டு?
ஆ.
ஏங்க இந்த ஸ்கூட்டி பெப்டி நல்லா இருக்கு பாத்தீங்களா?
ஏ சின்ன பொண்ணு, நீ தான் ஹைட்டா இருக்கல்ல, அப்புறம் என்ன ஆக்டிவா வாங்கிக்கோடி. ஆமா மேடம், நீங்க ஹைட்டா இருக்கிறதுனால ஆக்டிவா கரெக்டா இருக்கும்.
அப்படியா? ஸ்கூட்டி பெப்ட்டு நல்லா சின்னதா அழகா கைக்கு அடக்கமா இருக்குமேன்னு பார்த்தேன். சரி ஓகே. அப்போ நம்ம முதல்ல ஒரு ப்ளூ கலர் பைக் பார்த்தோம்ல, அது ஓகேவா?
ம், அந்த ப்ளூ தானே நல்லா இருக்கு சின்ன பொண்ணு. அப்பனா அந்த ஸ்கூட்டியே எடுத்துட்டு வந்துடுவா. ஆ ஆமா சார். ஓகே சார், நீங்க பில் போட்டுட்டு இருங்க. ஆ ஓகே.
ஹரி, அந்த பிளாக்கும் நல்லா தான் இருக்கு.
எந்த பிளாக் சின்ன பொண்ணு?
இதோ அழகா இருக்குல்ல?
ஆமா, நம்ம பார்க்க பார்க்க எல்லா ஸ்கூட்டியும் அழகா தான் இருக்கும். ஸ்கூட்டில நல்லா ஓட்டிடுவ தானே? ஏன்னா நீ மேரேஜ்க்கு முன்னாடியே ஸ்கூட்டில ஓட்ட தெரியும்னு சொன்ன.
ஏங்க யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? ஸ்கூட்டியை மட்டும் கையில கொடுத்து பாருங்க, ஒருத்தராலையும் என்னை கையில பிடிக்க முடியாது. ஜெட்டு ஸ்பீட்ல போவேன்.
அம்மா தாயே, அப்படிலாம் பெயராதம்மா. நீ பொறுமையா போனாலே போதும். இந்தாங்க சார், உங்க ஸ்கூட்டி வந்தாச்சு. ஓட்டிட்டு போயிருவீங்களா இல்ல நாங்க டெலிவரி பண்ணிடவா? இல்ல நீங்க டெலிவரியே பண்ணிருங்க. ஆ okay sir.
ஏங்க ஹரி, அதை நான் ஓட்டுவேன்னு சொன்னேனே.
இப்ப வேணாம் சின்ன பொண்ணு, ரொம்ப நாள் நீ ஸ்கூட்டி ஓட்டல பத்தியா, டச் விட்டுருக்கோம். அதனால மெயின் ரோட்ல எல்லாம் ஓட்டிட்டு வர வேண்டாம், ரிஸ்க் தான். நீ என்ன பண்ற, ஸ்கூட்டி வீட்டுக்கு வந்ததும் நம்ம தெருவுல கிரவுண்ட்ல இப்படி பக்கத்துலயே ரவுண்ட் அடி. அப்புறம் நல்லா பழகுனதுக்கு அப்புறம் நீ ரோட்டுக்கு போ.
என்ன ஹரி, நான் தான் நல்லா ஓட்டுவேன்னு சொன்னேனே.
நீ நல்லா ஓட்டு சின்ன பொண்ணு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அதனால தானே ஸ்கூட்டி எடுத்திருக்கேன். ஆனா இப்ப வேணா, கொஞ்சம் கொஞ்சம் பழகுனதுக்கு அப்புறம் நீ இப்படி மெயின் ரோட்ல எல்லாம் ஓட்டலாம். புது ஸ்கூட்டி தாயே, சொன்னா புரிஞ்சுக்கோ.
ஆ ஏதோ சொல்றீங்க, சரிதான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னு கீ வாங்கிக்கோங்க சார். வாங்கிக்க சின்ன பொண்ணு.